அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, ரபுல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் தீனோடு இஸ்திகாமத்தாக வாழ வைத்து அதனோடு எங்களை மரணிக்கச் செய்வானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த காணொளியை நான் ஆரம்பிக்கின்றேன். அதாவது சொல்லுவார்கள், ஒரு கிராமத்துக்கு இரண்டு கண்கள் இருக்கின்றன. அந்த இரண்டு கண்களும் என்னவென்றால், ஒன்று பாடசாலை, அடுத்தது மஸ்ஜித், பள்ளி வாயில், அல்லாஹுடைய ஆலயம் என்று சொல்லுவார்கள். இந்த இரண்டும் ஒரு கிராமத்தில், இந்த பாடசாலையும் மஸ்ஜித் நிர்வாகம் உலமாக்கள் உயிரோட்டமுள்ளவர்களாக இருந்தால் அந்த கிராமம், அந்த கிராமத்துடைய வாலிபர்கள், அந்த கிராமத்துடைய சிறார்கள், அந்த கிராமத்தில் வாழக்கூடிய அனைவரும் உயிரோட்டமுள்ளவர்களாக இருப்பார்கள். அந்த பாடசாலையும் அந்த மஸ்ஜிதும் மஸ்ஜித் நிர்வாகமும் அந்த மஸ்ஜிதிலே கடமை புரியக்கூடிய உலமாக்களும் உயிரோட்டம் அற்றவர்களாக இருந்தால் அந்த கிராமத்தில் வாழக்கூடிய வாலிபர்கள், அதே போன்று பாடசாலை மாணவர்கள், பெண்கள் எல்லோரும் உயிரற்றவர்களாக ஆகிவிடுவார்கள். எனவே ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல், அதே போன்று பாடசாலை மிகவும் முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த இரண்டும் நல்ல முறையிலே உயிரோட்டமுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொளி. அதாவது பாடசாலை எடுத்துக்கொண்டால் ஒரு பிள்ளையுடைய ஆரம்ப எழுத்தை படித்துக் கொடுக்கக்கூடியவர்கள், ஆனா என்ற எழுத்தை படித்துக் கொடுக்கக்கூடியவர்கள் ஆசிரியர்கள், ஆசிரியைகள். அதே போன்று அலிஃப் என்ற எழுத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள், கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் மதரசாவில் மஸ்ஜிதில் கடமை புரியக்கூடிய உலமாக்கள். இந்த இரு சாராரும் சமூகத்தில் கண்ணியப்படுத்தப்படக்கூடியவர்கள். இந்த இரு சாராரும் சமூகத்தில் மதிக்கப்படக்கூடியவர்கள், போற்றப்படக்கூடியவர்கள், புகழப்படக்கூடியவர்கள், கண்ணியப்படுத்தப்படக்கூடியவர்கள். ஆரம்ப காலத்தில் படித்துக் கொடுத்த ஆசிரியர்களை அன்றைய சமூகம் மதித்தது, அன்றைய சமூகம் கண்ணியப்படுத்தியது. அன்றைய சமூகம் அந்த ஆசிரியர்களுக்கு என்னென்ன கண்ணியமெல்லாம் எவ்வாறெல்லாம் செய்ய வேண்டுமோ அவ்வாறான கண்ணியங்களை அந்த சமூகம் செய்தது. ஆனால் but what is happening today?
இப்பொழுது என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது? ஆசிரியர்களுக்கு ஏதாவது, ஆசிரியர்களுக்கும் தான் உலமாக்களுக்கும் தான், இன்றைய சமூகத்தின் மூலமாக, இன்றைய ஜெனரேஷன் மூலமாக ஏதாவது கண்ணியம், ஏதாவது கௌரவம், ஏதாவது மரியாதை இருக்கின்றதா என்று பார்த்தால் இல்லை என்றுதான் அதற்குரிய விடையை சொல்ல வேண்டும். ஒரு ஆசிரியர் இருக்கின்றாரே, ஒரு ஆசிரியரின் மூலமாகத்தான் அந்த பிள்ளை டாக்டர் ஆகுவதும், அந்த பிள்ளை லோயர் ஆகுவதும், அந்த பிள்ளை இன்ஜினியர் ஆகுவதும், அந்த பிள்ளை ஒரு கலாநிதி ஆகுவதும், அந்த பிள்ளை ஒரு ப்ரொஃபஸர் ஆகுவதும், இன்னும் பெரிய பெரிய பட்டப்படிப்புகளை படிப்பதற்கும் இந்த ஆசிரியர்கள்தான் காரணகர்த்தாக்கள். அப்படி என்றால் ஆசிரியர்கள் கட்டாயம் சமூகத்தில் மதிக்கப்படக்கூடியவர்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அன அப்துமன் அல்லமணி ஹர்ஃபன் வாஹித, நான் ஒருவருக்கு அடிமையாக இருப்பேன். யாருக்கு? யார் எனக்கு ஒரு ஹர்ஃபை, ஒரு எழுத்தை கற்றுத்தந்தாரோ அவருக்கு நான் அடிமையாக இருப்பேன். இன்ஷா அபா, அவர் நாடினால் என்னை விற்கட்டும். வ இன்ஷா ஆத்தக, அவர் என்னை நாடினால் அடிமையிடட்டும். வ இன்ஷா இஷ்தரக்க, அவர் என்னை நாடினால் உரிமையிடட்டும் என்ற விடயத்தை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அதே போல ஆசிரியர்கள் இருக்கின்றார்களே, இந்த ஆசிரியர் தொழில் இருக்கின்றதே ஒரு அமானிதம். இந்த ஆசிரியர் தொழில் ஒரு அமானிதம். இன்று ஆசிரியர்களும் அதிகமான, டோட்டலி நான் எல்லா ஆசிரியர்களையும் குறிப்பிடவில்லை, பொதுவாக அதிகமான ஆசிரியர்கள் இந்த ஆசிரியர் தொழில் ஒரு அமானிதம் என்பதை எமது ஆசிரியர் சமூகம் மறந்து விட்டார்கள். அதுதான் கவலையான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. நீங்கள் அனைவரும் பொறுப்புதாரிகள், உங்களுடைய பொறுப்பை பற்றி நாளை கியாமத்துடைய நாளையிலே விசாரிக்கப்படுவீர்கள். ஆசிரியர்களிடத்தில் ஒரு பிள்ளை almost 8 hours is spent with the teachers. ஒரு பிள்ளை 8 ஹவருக்கும் 8 மணித்தியாலத்துக்கும் அதிகமான காலங்கள் அந்த பிள்ளை பாடசாலையுடைய என்வாயன்மெண்ட், ஸ்கூல் என்வாயன்மெண்ட்டில் ஆசிரியர்களோடும் ஆசிரியைகளோடும் சக மாணவ மாணவிகளோடும் அந்த பிள்ளை அந்த 8 மணித்தியாலத்தை கழிக்கின்றது. அப்படியென்றால் அந்த பிள்ளையுடைய தாய் தந்தையர்கள் ஸ்கூல் கேட்டுக்குள்ளாலே அனுப்பிவிட்டு முழு பொறுப்பையும் ஆசிரியர்களுக்கு தந்து விட்டார்கள். அதாவது எங்களுடைய பிள்ளையை நாங்கள் இந்த 8 ஹவரும் 8 மணித்தாலும் அமானிதமாக உங்களுக்கு நான் தந்திருக்கின்றோம். அமானித சொத்தை நீங்கள் எவ்வாறு பாதுகாக்க முடியுமோ அவ்வாறு பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று பெற்றோர்கள் என்ன செய்கின்றார்கள், கேட்டுக்குள்ளே அனுப்பிவிட்டு உங்களிடத்தில் தந்துவிட்டு செல்லுகின்றார்கள். அப்படி என்றால் நீங்கள் அந்த அமானிதத்தை சுமந்த நீங்கள் எவ்வாறு அந்த அமானிதத்தோடு இருக்க வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும்.
அமானிதத்தில் அலட்சியம் செய்தால் அந்த பிள்ளைகள் உங்களுடைய அமானிதம், உங்களுக்கு அரசாங்கம் ஒரு தகுந்த சம்பளத்தை தருகின்றது. நீங்கள் அந்த அமானிதத்தில் விளையாடினால், அலட்சியம் செய்தால் நிச்சயமாக மௌத்துக்கு பின் தண்டிக்கப்படுவீர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். நீங்கள் 8 ஹவர்ஸ், 8 ஹவர் மன தூய்மையுடன் படித்து கொடுத்தால், ஆசிரியர்கள் 8 ஹவர் 8 மணித்தியாலம் மன தூய்மையோடு படித்து கொடுத்தால் டியூஷன் தேவையில்லை, எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் தேவையில்லை. Our teachers conducting extra classes for art subjects also. அதாவது சித்திர பாடத்துக்கும் கூட என்ன செய்கின்றார்கள்? Private class, tuition, extra classes இப்படியெல்லாம் வைக்கின்றார்கள். ஆர்ட்ஸ் கிளாஸ் நடத்தக்கூடிய ஆசிரியை ஆசிரியருடைய கிளாஸுக்கு மேலதிக வகுப்புக்கு பணம் செலுத்தக்கூடிய வகுப்புக்கு செல்லாவிட்டால் அங்கே மாணவி தண்டிக்கப்படுகின்றாள் என்ற விடயமும் எங்களுடைய காதுகளுக்கு எட்டிய வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. உதாரணமாக ஒரு பிள்ளை ஒரு வகுப்பில் படிக்கின்றது. அந்த பிள்ளை அந்த ஆசிரியருடைய அதாவது மேலதிக வகுப்புக்கு செல்லவில்லை என்றால் அந்த பிள்ளை இரண்டாம் தரமாக பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் ஆசிரியைகள் எங்களுடைய சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் உங்களை கிளாஸ் செய்ய வேண்டாம், டியூஷன் செய்ய வேண்டாம், எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை. செய்யுங்கள், தாராளமாக செய்யுங்கள். உங்களுக்கு தரப்பட்டக்கூடிய 8 மணித்தியாலம், 8 மணித்தியாலத்தை நீங்கள் மன தூய்மையோடு இஹ்லாஸோடு செய்து அந்த சப்ஜெக்டை முடித்து கொள்ள முடியாவிட்டால் பிரச்சனை இல்லை செய்வதற்கு. அங்கே விளையாடிவிட்டு எல்லா டீச்சர்ஸ்மாரும் ஆசிரியர்களும் பாடத்தில் கவனம் செலுத்தாமல் விளையாடிவிட்டு நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் செய்தால் என்னுடைய பாடத்திட்டத்தை முடித்து கொள்ள முடியாது, அதனால் நான் எக்ஸ்ட்ரா கிளாஸ் செய்கின்றேன் என்று செய்தால் பணத்துக்காக வேண்டி மாத்திரம் நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள் என்பதுதான் இந்த காணொலியில் நான் சொல்லுகின்றேன். உதாரணமாக கஷ்டமான பாடங்கள் இருக்கின்றது, இல்லாமல் இல்லை. உதாரணமாக இங்கிலீஷ் என்பது எங்களுடைய செகண்ட் லாங்குவேஜ், எங்களுடைய மதர் டங் அல்ல, எங்களுடைய தாய்மொழி அல்ல, நடத்தலாம், பிரச்சனை இல்லை. மேத்ஸ் என்பது ஒரு டிஃபிகல்ட் சப்ஜெக்ட், நடத்தலாம் எக்ஸ்ட்ரா கிளாஸஸ். அதே போன்று சயின்ஸ், விஞ்ஞானம், இப்படியான பாடங்களை எடுத்துக்கொண்டால் இது ஒரு டிஃபிகல்ட் சப்ஜெக்ட். இதற்கு ஒரு எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் நீங்கள் எடுத்தால், ஆசிரியர்கள் ஆசிரியைகள் எடுத்தால் இது ஒரு நியாயம் என்று சொல்லலாம். இது ஒரு நியாயம் என்று சொல்லலாம். அதை தவிர இலகுவான பாடங்களுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் செய்வீர்கள் என்றால், உங்களுடைய பாட நேரங்களில் விளையாடிவிட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் செய்வீர்கள் என்றால் பணத்துக்காக வேண்டி மாத்திரம் அல்லாஹ்விடத்தில் தண்டிக்கப்படுவீர்கள். இன்று அதிகமான பாடசாலை ஸ்டாஃபுக்குள்ளே அதிகார போட்டி. நான் நடக்கின்ற விடயத்தை நான் சொல்லுகின்றேன். அண்மையில் ஒரு ஆசிரியரோடு பேசிக்கொண்டிருக்கும் பொழுதோ ஒரு ஆசிரியர் இடமாற்றமாக ஒரு பாடசாலைக்கு சென்றிருக்கின்றார். அதே பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர் அந்த பாடசாலையில் இருக்கின்றார். ஆனால் அவர் இவரோட பேசுவதில்லை. ஏன்? இவர் போனது அந்த பாடசாலைக்கு இடமாற்றம் எடுத்துக்கொண்டு போனது அவருக்கு பிடிப்பில்லை. அவர் அந்த இடத்துக்கு போவதற்கு விருப்பமில்லை. ஏன்? நான் வந்து விட்டால், அவர் வந்து விட்டால் எனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சுகபோகங்களும் இல்லாமல் போய்விடும், நான் நினைத்த மாதிரி எனக்கு கிளாஸஸ் செய்ய முடியாது என்பதுதான் அவருடைய பிழையான நோக்கம். அதனால் அவர் மாற்றம் எடுத்து போவது அவருக்கு விருப்பமில்லை. இன்று அதிகார போட்டிகள் எங்களுடைய பாடசாலைகளில் நடக்கின்றது. நான் தான் விபியாக வர வேண்டும், நான் தான் வைஸ் பிரின்சிபலாக வர வேண்டும், நான் தான் டிப்யூட்டி டிபியாக வர வேண்டும், டிப்யூட்டி பிரின்சிபலாக வர வேண்டும். இப்படியான போட்டிகள் எங்களுடைய பாடசாலை ஸ்டாஃபுக்கு மத்தியிலே நடக்காமல் இல்லை. இது ஒரு கசப்பான உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நான் அந்த டிபியூட்டி பிரின்சிபலுடைய கதிரையில் சேயாவில் உட்கார வேண்டும், நான் அந்த விபி வைஸ் பிரின்சிபலுடைய கதிரையில் உட்கார்ந்து டெக்கரேட் பண்ண வேண்டும் என்பதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகார போட்டியாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய ஆசிரியர்களே, நீங்கள் சமூகத்தில் மதிக்கப்படக்கூடியவர்கள். சமூகம் உங்களை மதிக்க வேண்டும், மாணவர்கள் உங்களை மதிக்க வேண்டும், அதே போன்று கிராமம் உங்களை மதிக்க வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு அமானிதத்தை தந்திருக்கின்றான். ஒரு பாடசாலை சமூகத்தை, மாணவ சமூகத்தை, ஸ்டூடெண்ட் என்வாயன்மெண்ட்டை தந்திருக்கின்றான். எனவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களுடைய பொறுப்பை சரிவர நிறைவேற்ற வேண்டும். அதாவது ஆசிரியர்கள் பொறுப்பை பொறுப்பாக செய்ய வேண்டும். செய்தால் அல்லாஹ்விடத்திலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். நீங்கள் அவளுடைய அந்த பிள்ளையுடைய கல்வியை மாத்திரம் பார்க்கக்கூடாது. இந்த பிள்ளைக்கு கல்வி கற்றுக் கொடுத்து விட்டால் நாங்கள் எங்களுடைய டியூட்டியை சரியாக செய்து விட்டோம். Not only his her study, but also you should notice his or her decent disciplinary action. அதாவது நீங்கள் அந்த பிள்ளையுடைய கல்விசார் நிலைமைகளை மாத்திரம் பார்க்கக்கூடாது. பாடத்தை படித்து கொடுத்து விட்டோம், எங்களுடைய காரியம் நிறைவேறிவிட்டது. இல்லை, உங்களுடைய காரியம் எப்படி நிறைவேற வேண்டும்? அந்த 8 ஹவரும் அந்த பிள்ளையிடத்திலே நீங்கள் டீசன்ட் டிசிப்ளினரியை உருவாக்க வேண்டும். அந்த பிள்ளை ஒரு இஸ்லாமிய குழந்தையாக, இஸ்லாமிய பிள்ளையாக, இஸ்லாமிய ஒரு மாணவனாக, இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய ஒரு மாணவனாக, இஸ்லாமிய மாணவியாக அந்த பிள்ளையை நீங்கள் உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்குவீர்கள் என்றால் தான் நீங்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து உங்களுக்கு தப்பித்து கொள்ள முடியும். சில வருடங்களுக்கு முன்னால் எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கின்றது. அதாவது அவ்வளவு மூளை சலவை செய்தார்கள். அதாவது என்ன சொல்றது அதுக்கு, சில வருடங்களுக்கு முன்னால் அதிகமான மாணவர்கள் பாடசாலைகளுக்கு தொப்பி போட்டு போன வரலாறுகள் இருக்கின்றது. அதிகமான பாடசாலைகளை எடுத்துக்கொண்டால் தொப்பி போட்டு போவார்கள் முஸ்லிம் இஸ்லாமிய மாணவர்கள். ஆனால் எங்களுடைய அதிகமான ஆசிரியர்கள் என்ன செய்தார்கள்? அந்த தொப்பிகளை கலட்ட வைத்தார்கள். இது பிதாத், இதற்கு எங்கேயுமே ஆதாரம் இல்லை. அன்றையிலிருந்து தொப்பியை கலட்டியவன் இன்று வரைக்கும் பள்ளிக்கு போகாதவனாக அந்த பிள்ளை மாறிவிட்டான். ஏன் அந்த அளவுக்கு பிரெயின் வாஷ். தன்னுடைய கொள்கையை பரப்புவதற்காக வேண்டி பாடசாலை மாணவர்களை பாவித்த ஆசிரியர்கள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். பாடசாலைகளில் பள்ளி வாயில்கள் ஒவ்வொரு நிறுவனங்களால் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்று அந்த பாடசாலையில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகள் வெறிச்சோடி காணப்படுகின்றது. நான் 100க்கு 100 விதமான உண்மை இதை நான் உறுதியாக சொல்கின்றேன். நீங்கள் ஆசிரியர் சமூகம் என்னை வறுக்கலாம், நான் ஆனால் அல்லாஹுக்காக வேண்டித்தான் இந்த விடயத்தை பேசுகின்றேன். பள்ளி வாயில்கள் வெறிச்சோடி போய் கிடக்கின்றது. ஒரு சில பள்ளி வாயில்களில் தொழலாம் மாணவர்கள், ஆசிரியர்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பள்ளி வாயில் இருக்கின்றதா பாடசாலையில்? மாணவர்களை கூட்டுங்கள், மாணவிகளை கூட்டுங்கள், பெண் ஆசிரியர்கள் மாணவிகளை கூட்டுங்கள், ஆண் ஆசிரியர்கள் மாணவர்களை கூட்டுங்கள். நீங்களும் சேர்ந்து இமான் ஜமாத்தோடு அந்த பிள்ளைகளை தொழுவதற்காக வேண்டி ஒரு பயிற்சி பாசறையாக அந்த மஸ்ஜிதை உருவாக்குங்கள். இப்படித்தான் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய மாணவ சமூகத்தை, எங்களுடைய ஃபியூச்சர் ஜெனரேஷனை நாங்கள் இபாதத்துள்ள சமூகமாக, இபாதத்துள்ள மாணவர்களாக உருவாக்குவது. அல்லது ஓலவல் எழுதிவிட்டு என்ன செய்வார்கள்? எப்படியாவது இந்த பிள்ளை நல்ல பிள்ளையாக மாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு 40 நாள் ஜமாத்தில், ஒரு 20 நாள் ஜமாத்தில் கஷ்டப்பட்டு கூட்டு போவோம் என்று பேசுவார்கள்.
ஆசிரியர்கள் என்ன செய்வார்கள்? செய்தார்கள், இல்லாமல் இல்லை, நீங்கள் மறக்க முடியாது. ஏய், அதிலெல்லாம் போய் என்னடா காணப்படாய், அதெல்லாம் கூடாத ஒரு செயல்லாம், அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் பிதர், இப்படி சொன்ன ஆசிரியர்கள் தாராளமாக இருக்கின்றார்கள். இப்போதும் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் தாராளமாக இருக்கின்றார்கள். இல்லை, நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவனுக்கு புத்தி தான் சொல்ல வேண்டும். ஆம், நீ 40 நாள் பள்ளி வாயிலுடைய இன்வயர்மெண்டில், மஸ்ஜிதுடைய இன்வயர்மெண்டில் இருக்க போகின்றாய், நல்ல விஷயம், போய் வா. உனக்கு அந்த 40 நாளும் 20 நாள் நீ இருக்கக்கூடிய நாட்கள் இமாம் ஜமாத்தாக தொழக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அப்படி செல்லக்கூடிய ஆசிரியர்கள் இன்று அவர்கள் அந்த மாணவர்களை பிரெயின் வாஷ் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் தாராளமாக இருக்கின்றார்கள், இருந்திருக்கின்றார்கள். இளம் ஆசிரியர்கள் என்ன தெரியுமா, அதனுடைய வடுக்கள் தான் இப்போதோ எங்களுடைய பாடசாலைகளில் தொற்றிருக்கின்றது. இளம் ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய விடயம் என்ன தெரியுமா? என்ன தெரியுமா சொல்லுகின்றார்கள்? எங்களுக்கு பயமாக இருக்கின்றது, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு பாடம் நடாத்தச் செல்வதற்கு எங்களுக்கு பயமாக இருக்கின்றது. எங்களுடைய மேனிகள் கூசுகின்றது. மாணவர்கள் எங்களோட மேனியோடு ஒட்டி நிற்கின்றார்கள், எங்களுக்கு பயமாக இருக்கின்றது என்று சொன்ன கசப்பான வரலாறும் சொல்லக்கூடிய கசப்பான வரலாறுகளும் இருக்கின்றது. ஏன் அவர்களுக்கு நீங்கள் டீசன்ட் டிசிப்ளினை கல்வியை கொடுக்கவில்லை, டீசன்ட் டிசிப்ளினை அவர்களுக்கு போதிக்கவில்லை, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கவில்லை. பாடசாலைகள் இன்று ஐஸ், கஞ்சா, குடு விற்கக்கூடிய இடமாக, பாடசாலைகள் இன்று ஐஸ், கஞ்சா, குடு பாவிக்கக்கூடிய இடமாக மாறியிருக்கின்றது. அண்மையில் நான் ஒருத்தரோடு பேசும் பொழுதோ அவர் சொன்ன விடயம் என்ன தெரியுமா? ஒரு பாடசாலை மாணவன் தேயிலை தூளோடு மிக்ஸ் பண்ணி ஐஸை கொண்டு வந்திருக்கின்றான். எங்களுக்கு தெரியாது எப்படி என்று, என்ன கலர் என்றும் எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், எல்லா பிள்ளைகளையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், எல்லோருடைய குழந்தைகளையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தேயிலை தூளோடு அந்த ஐஸை கலந்து கொண்டு வந்திருக்கின்றான். எங்கே கொண்டு வந்திருக்கின்றான்? பாடசாலைக்கு. எதற்கு தேயிலை தூளோடு கொண்டு வந்திருக்கின்றான்? அது தெரியாமல் இருப்பதற்காக வேண்டி. அது எப்படியோ மாட்டுப்பட்டதற்கு பின்னால அவன் சொல்லியிருக்கின்றான், இது தேயிலை தூள், நாங்கள் தேநீர் அருந்துவதற்காக வேண்டி தேயிலை தூள் கொண்டு வந்திருக்கின்றேன் என்பதாக. பிறகு பிடிபட்டு பிறகு பல பிரச்சினைகள் ஏற்பட்டிருக்கின்றது.
இப்படியான வரலாறுகள் எமது பாடசாலைகளிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்வாறான விடயங்களை தவிர்க்க வேண்டும். பாடசாலை ஆசிரியர்கள், பாடசாலை ஆசிரியைகள், பாடசாலை டெவலப்மெண்ட் அசோசியேஷன், அதே போன்று ஊரில் உள்ள நிர்வாகங்கள், ஊரில் உள்ள மக்கள் எல்லோரும் என்ன செய்ய வேண்டும்? அவேர்னஸ் ப்ரோக்ராமை உருவாக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு அடிக்கடி அவேர்னஸ் ப்ரோக்ராம் செய்ய வேண்டும். இன்று ஒரு சில அதிபர்களுக்கு ஊரில் உள்ள முக்கியமானவர்கள் அடிக்கடி பாடசாலைக்கு வந்தால் அவர்களுக்கு பயம். இவர்கள் எல்லா விடயத்திலும் தலையிட்டால் எங்களுடைய பதவி பறி போய்விடும். இவர்களுக்கு எப்படியாவது நாங்கள் வெட்டுக்களை போட்டால் இவர்கள் பாடசாலைக்கு வரமாட்டார்கள், எங்களோடு பேச மாட்டார்கள், அதனால் எங்களுக்கு வேண்டிய மாதிரி விளையாடி விட்டு எங்களுடைய காலத்தை கழித்து விட்டு செல்லலாம் என்பதாக அதிகமான அதிபர்மார் தான் முக்கியமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எங்களோடு சகவாசம் வைக்காவிட்டால், ஊரோடு சகவாசம் வைக்காவிட்டால் எங்களுக்கு நினைத்த மாதிரி கொஞ்சம் பேரை எங்களுக்குள்ளே கொஞ்சம் பேரை வைத்து கொண்டு நாங்கள் விரும்பியவாறு நடந்து கொள்ளலாம், எங்களுடைய காலத்தை கழித்து விட்டு நாங்கள் எப்படியோ இந்த இடத்திலிருந்து பென்ஷனை எடுத்துக்கொண்டு செல்லலாம் என்று நினைக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதிபர்கள் தாராளமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று இன்னும் ஒரு கசப்பான உண்மையை சொல்லி முடிக்கின்றேன். நீங்கள் என்னோடு கோபிக்கலாம், நான் அல்லாஹுக்காக வேண்டி இந்த விடயத்தை அமானிதமாக நான் சொல்லுகின்றேன். பாடசாலை ஆசிரியர்கள் அமானிதம், அவருடைய தொழில் அமானிதம். இந்த அமானிதத்தை பற்றி கேட்கப்படும் என்று சொன்னேன். அன்புக்குரியவர்களே, இந்த வேலியே பயிரை மேய்ந்தால் என்ற ஒரு பழமொழி இருக்கின்றது தானே. பாடசாலை மாணவிகள் ஆசிரியர் மூலமாக கருத்தரித்த வரலாறுகள் தாராளமாக எங்களுடைய நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, நடைபெற்றிருக்கின்றது, நடைபெற்று கொண்டும் இருக்கின்றது. இல்லை என்று மறக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. இது கசப்பான ஒரு உண்மை. பாடசாலை மாணவிகளை பெற்றோர்கள் பாடசாலைக்கு 8 மணித்தியாலம் ஒப்படைத்திருக்கின்றார்கள். இது உங்களுடைய அமானிதம். இந்த அமானிதத்தை ஒழுங்கான முறையில் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்படி கொடுத்த பெற்றோர்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு அதாவது அவருடைய வயிற்றிலே கருவை சிசுவை கொடுத்த ஆசிரியர்கள் தாராளமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் மூலமாக தற்கொலை செய்த வரலாறுகளும் எங்களுடைய நாட்டில் அண்மையில் கூட நடைபெற்ற ஒரு மரணமும் பதியப்பட்டிருக்கின்றது. இப்படியாக எடுத்துக்கொண்டால் பாடசாலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர் சமூகம் அவர்களுக்கு ஒரு டீசன்ட் டிசிப்ளினரி ஒரு பயிற்சி பாசறை தேவை. அவர் ஆசிரியர் சமூகத்துக்கும் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் அடிக்கடி வைக்க வேண்டும். அவருடைய தொழிலை பற்றி அவேர்னஸ் ப்ரோக்ராம் வைக்க வேண்டும். அதே போன்று மாணவர் சமூகத்துக்கும் அவேர்னஸ் ப்ரோக்ராம் அடிக்கடி வைக்க வேண்டும். எங்களுடைய சமூகத்தை காக்க வேண்டும் என்றால் ஒழுங்கான ஆசிரியர் சமூகம், ஒழுங்கான உலமாக்கல் சமூகம், அதே போன்று ஒழுங்கான தகுதியுள்ள மக்கள் முன்வர வேண்டும். அன்புக்குரியவர்களே, நான் பேசிய விடயம் அனைத்தும் உங்களுக்கு வெறுக்கக்கூடிய விடயமாக இருந்தாலும் இது கசப்பான உண்மையாகத்தான் இருக்கின்றது. நான் பொய்யை இட்டுக்கட்டி சொல்லவில்லை. பொய்யை ஒரு வார்த்தை கூட நடக்காத ஒரு விடயத்தை நான் இந்த இடத்தில் கட்டி சொல்லவில்லை. அதாவது உண்மையான விடயத்தை தான் சொல்லியிருக்கின்றேன். எனவே கூறப்பட்ட விடயங்கள் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் என்றிருந்தால் உங்களை நீங்களாகவே மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த காணொளியுடைய நோக்கம். எனவே இந்த காணொளியை முடியுமான அளவுக்கு அதிகமானவர்களுக்கு பகிர்ந்து பிரயோசனப்படுத்திக் கொள்ளுமாறு பணிவன்போடு வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.